பருவமழைக்கு முன்பே நெற்பயிர்களை ஏன் அறுவடை செய்யவில்லை என்று எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் கேள்வி எழுப்புவதாகவும் நெற்பயிர்கள் முதிர்ச்சியடைவதற்கு முன்பே அறுவடை செய்ய முடியாது என்பது தெரிந்தும் நெற்பயிரை வைத்து அவர்கள் அரசியல் செய்வதாக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியிருக்கிறார் அறுவடை நெல்லின் ஈரப்பத அளவை அதிகரிக்க விடுக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரித்த பிரதமர் மோடி கோவையில் இயற்கை வேளாண்மை மாநாட்டை துவங்கி வைத்திருக்கிறார் என மோடியின் இரட்டை நிலையை விளக்கி இருக்கிறார் அமைச்சர் கே பன்னீர்செல்வம் அப்போது நடத்துகின்ற அவர்கள் இவர் நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு எதிர்ப்பு கருத்து உள்ளவர் அதே எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து உள்ளவர்கள் விவசாயம் செய்யாதவர்கள் நானே இப்போ ஆர்கானிக் விவசாயம் நானே செய்யறேன் நானை பற்றியாக்க நான் வந்து விவசாயம் சட்டி சர்டிபிகேட் நாங்கள் செய்வோம் ஆனால் இயற்கை விவசாயம் என்ற போரில் மாநாடு நடத்துகின்றார்கள் அனுமதி மறுக்கப்பது இப்போது இப்போ நெல் அறு ஈரப்பதம் நெல் ஈரப்பதத்தை இப்போ ஒத்துக்கொள்ளவில்லை அது அதை மறுத்துவிட்டு இப்போ இங்கே வந்து விவசாயிகள் மாநாடு நடத்துகின்றார்கள் ஆக இதுதான் ஒரு இரட்டை வேஷம் அதிமுக எடப்பாடி அவர்கள் விவசாயிகின்றார்கள் நெல் அறுவடை ஏன் செய்யவில்லை நெல் அறுவடை செய்யும்போது பயிர் பயிர் முதிர்ச்சி அடைந்த பிறகுதான் அறுவடை செய்ய முடியும் இதுக்கு அண்ணாமலை இப்போ வந்து இப்போ கேள்வி கேட்கிறார் ஏன்மா மழை வரு முன்னே நீங்கள் அர்த்தாண்ணா அது எப்படி அறுவடை செய்ய முடியும் பச்சை பூவும் காயும் அறுவடை செய்ய முடியும் என்ற இதெல்லாம் தெரியாமல் இந்த அரசு மீது தூற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் கருத்துக்களை வழங்குகிறார்கள் ஆக இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகு பங்கே நெல்லினுடைய வேலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது அவர் குறுவை தொகுப்பு மூலமாக அவர்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது அதே போல கடந்த கடந்த பயிர் காப்பீட்டை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் நான்கு ஐந்து ஆண்டுகளில் ஐந்தா ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது அதேபோல் இந்த இந்த விவசாய அந்த அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக முப்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள் கடந்த அதே போல் இயற்கை இது போன்ற மழை வறட்சி இது போன்ற காலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நான்காண்டு காலத்தில் பேரிடர் நிவாரணிலிருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது அதனால கிட்டத்தட்ட இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள் இந்த செய்தியை இதெல்லாம் நான் இப்போ சொல்லுகின்றேன் ஏனென்றால் இது போன்ற இந்த எது இப்ப இதுவரை இல்லாமல் விவசாயிகள் எந்தெந்த இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சிக்கு எல்லாம் பார்த்தா என்னென்ன வேலை என்றால் என்னென்ன திறந்தோறும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும் ஊடகத்தில் செய்தி வர வேண்டும் செய்தி தர வேண்டும் என்ற வேலையும் செய்கிறார்கள் ஆக்கப்பூர்வமான வேலைகள் இன்னும் செய்யவில்லை ஆக அவர் செய்யாதவர்கள் இதை செய்கிறார்கள் இந்த நெல் சம்பந்தமாக இந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நெல்லை பாதுகாப்பான இடங்களில் கொண்டு செல்ல இதுவரையில் காவேரி டெல்டா பகுதியில் இப்ப நெல் அறுவடை எல்லாம் அறுவடை செய்த நெல் அனைத்தும் இப்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது போடுவதற்கு நீங்க இருக்கேன் அவங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு ப்ரெஸ் வேல்யூ வரும்னுக்காக செய்தி போடுறீங்க இப்போ விடுவிக்கப்படுது வந்து எந்த முறையாக இருந்தாலும்